அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள Kasi vishwanathar கோவிலை ஒட்டி Gyanvapi மசூதி அமைந்துள்ளது. முகலாய மன்னர் Aurangazepp உத்தரவின் பேரில் ஏற்கனவே அங்கிருந்த ஹிந்து கோவில் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டதாக சர்ச்சை எழுந்தது. அதைத் தொடர்ந்து மசூதி இருக்கும் இடத்தில் முன்பு கோயில் இருந்ததா என்பதை அறிய மசூதி வளாகம் முழுவதும் அறிவியல் பூர்வ ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் இந்துக்கள் சிலர் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் மசூதியில் சீலிடப்பட்ட சிவலிங்கம் போன்ற நீரூற்று பகுதியை தவிர பிற பகுதிகளில் அறிவியல் பூர்வ ஆய்வு மேற்கொள்ள இந்திய தொல்லியல் துறைக்கு கடந்த ஜூலையில் உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் ஆய்வு மேற்கொண்ட தொல்லியல் துறை தனது அறிக்கையை அண்மையில் வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையின் நகல் இந்து முஸ்லிம் ஆகிய இரு மனுதாரர் தரப்புக்கும் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மசூதி அமைந்துள்ள இடத்தில் முன்னர் மாபெரும் இந்து கோவில் இருந்ததை தொல்லியல் துறை ஆய்வறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது என்று இந்துக்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதை முஸ்லிம்கள் தரப்பு மறுத்தது. இதனிடையே மசூதி நிர்வாகத்தால் அங்குள்ள நிலவறை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மூடப்படும் வரை நிலவறையில் இடம்பெற்றுள்ள இந்து கடவுள்களுக்கு பூஜைகளை செய்து வந்த பூசாரி சோம்நாத் வியாசின் குடும்பத்தினர் அங்கு மீண்டும் பூஜைகளை மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தி சோம்நாத் வியாசின் பேரனான சைலேந்திர குமார் பதக் என்பவர் தரப்பில் வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மசூதி வளாகத்தில் இஸ்லாமியர்கள் தொழுகைக்கு முன்பாக கை கால்களை தூய்மை செய்து கொள்வதற்காக இடம்பெற்றுள்ள நீர்நிலைக்கு முன்பாக அமைந்துள்ள நந்தி சிலை பகுதியில் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நந்திக்கும் பூஜை செய்ய வசதியாக தடுப்புகளை அகற்ற உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் வலியுறுத்தப்பட்டது. இந்த மனு மாவட்ட நீதிபதி ஏ கே விஸ்வேசா முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மதன் மோகன் யாதவ், Gyanvapi மசூதி வளாக நிலவறையில் இடம்பெற்றிருக்கும் இந்து கடவுள்களுக்கு தொடர்ந்து பூஜைகள் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் அப்போதைய முதல்வர் முலாயம் சிங் யாதவ் தலைமையிலான ஆட்சியின் போது Gyanvapi மசூதி வளாகத்தில் இந்து கடவுள்களுக்கு பூஜை செய்வதற்கான அனுமதி நிறுத்தப்பட்டது என்று குறிப்பிட்டார். அப்போது நிலவறையானது மசூதியின் ஒரு பகுதியாகவே உள்ளது. எனவே அங்கு பூஜை செய்ய அனுமதிக்க கூடாது என்று முஸ்லிம்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி மசூதி நிலவறையில் அமைந்துள்ள இந்து கடவுள்களுக்கு ஒரு பூஜாரி மூலம் பூஜை செய்ய அனுமதி வழங்கி உத்தரவிட்டார். அத்துடன் அதற்கான ஏற்பாடுகளை ஒரு வார காலத்திற்குள் ஏற்படுத்தி கொடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கும் உத்தரவிட்டார். ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள். புதிய நாடாளுமன்றம் திறக்கப்பட்டு அதில் செங்கோல் நிறுவப்பட்ட நேரம் தொடர்ந்து நல்ல விஷயங்களாகவே நடந்து கொண்டிருக்கிறது.
ராமநாமம் ஜபித்து கட்டளை சாமியால் வழங்கப்பட்ட சிறப்பு மிக்க செங்கோலை அந்த தரித்திரம் பிடித்த கூட்டம் Nehru வின் வாக்கிங் ஸ்டிக் என்று மூலையில் ஒதுக்கி வைத்த காரணத்தால் தான் நாடு இத்தனை காலமும் பாழ்பட்டு கிடந்துள்ளது. எப்போது அந்த வெள்ளையனின் அடிமை சாசன கோட்டையில் இருந்து வெளியேறி புதிய பாராளுமன்றத்தில் செங்கோல் நிறுவப்பட்டு ஆட்சி பரிபாலனம் தொடங்கியதோ அப்போதே நல்ல காலம் தொடங்கிவிட்டது. அஷ்டலட்சுமியின் அம்சமாக விளங்கும் செங்கோலால் இனி எல்லாம் சுபமே. நன்றி.